சாளுவ கட்டாரியையும் சந்திரஹாசத்தையும் தோளில் தூக்கி போட்டபடி இடுப்பில் கன்னக்கோலையும் கையில் மொண்டிக் கம்பையும் பிடித்து நீங்கள் மட்டுமா அலைந்தீர்கள்? காவல் கோட்டம் படித்த அனைவரும் அல்லவா அலைந்தார்கள்? அது மட்டுமா? இயற்கைக்கும் மனிதனின் பேராசைக்கும் இடையில் இன்று நடக்கும் போராட்டத்தின் ஆதி வடிவமான பரம்பு மலையின் வேள்பாரியின் கதையை தமிழகமெங்கும் கொண்டு சென்ற வேள்பாரி சு. வெங்கடேசனுக்கு அறிமுகம் தேவையில்லை. அவரை பேச அழைக்கிறோம்.
விளக்கு விருது பெறுகின்ற மரியாதைக்குரிய ஆ.இரா.வேங்கடாசலபதி அவர்களுக்கும் எழுத்தாளர் பா. வெங்கடேசன் அவர்களுக்கும் இங்கே நிறைந்திருக்கிற அவையோர் அவை அனைவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கரு. ஆறுமுகத்தமிழன் பேசுவதற்கு முன்பு செய்ய வேண்டிய ஒரு அறிவிப்பை அவர் பேசிய பிறகு செய்வது எந்த விதத்திலும் நியாயமல்ல. அதுவும் ஒரு பேராசிரியன் பேசுவதற்கு முன்பு செய்ய வேண்டிய அறிவிப்பை ஒரு எழுத்தாளன் பேசுவதற்கு முன்பு செய்வது அதனினும் கொடிது. நண்பர்களே, அவர் ஐயா பேசின உடனே வந்து காதில் கடிச்சிட்டு போனாங்க. இருபது நிமிஷம் இல்லை, இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுன்னு, இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பட் சலபதி அவர்களை அவருடைய பணியை விளக்கு விருதை விளக்கு விருது அவருக்கு கொடுப்பது. சமீபத்தில் வந்து தாமிய காசாவின் சார்பில் அவருடைய படைப்புக்கு எழுக நீ புலவன் நூலுக்கு விருது கொடுத்த பொழுது அநேகமாக நான் பெறுகிற முதல் விருது இது என்று சொன்னார். அன்று நாள் முழுவதும் அந்த சொல் வந்து ஏற்படுத்திய குற்ற உணர்வு இருக்குல்ல. அவர் சொன்னார், நாற்பது புத்தகங்கள் இரு பதிப்பித்தது, எழுதியது, நாற்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதிய ஒரு ஆய்வாளன் தமிழ் சமூகம் என்னவாக வைத்திருக்கிறது. அதாவது வந்து பாரதியினுடைய படைப்புகள், அறியப்படாத படைப்புகள் இருநூறு பக்கங்களுக்கு மேல் கண்டுபிடித்து தமிழ் சமூகத்துக்கு கொடுத்த ஒரு மகத்தான எழுத்தாளனை, ஆய்வாளனை, கண்டுபிடிப்பாளனை இப்போதான் விளக்கிலிருந்து ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம. வந்து அவரை பற்றி பேசுகிற பொழுது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதாவது வந்து நான் அதிகம் பயப்படுகிற ஒரு வரலாற்று ஆசிரியன் அவன் தான். எதையாவது எழுதிட்டா இந்த மனுஷன் கண்ணில் இது பற்றுமான்னு முதல்ல பயம் வரும். பேச ஆரம்பிக்கிறப்ப சாதுவ கட்டாரின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காவல் கோட்டத்தில் நூல் வெளியிட்ட பொழுது ஒரு பெரிய விவாதம் நடந்துச்சு. விவாதம்ன்ற பேரில் ஒன்று நடந்துச்சு, அட்டி தட்டியாக நடந்துச்சு. அதை துவக்கி வச்ச புண்ணியவாளன் அவர் தான். அதுக்கெல்லாம் பழி தீர்க்கிறதுக்கு காலம் வாய்ப்பு கொடுக்கும்.
அதாவது வந்து ஒரு நம்மளும் கோடு தான் போடுறோம், ஆனால் அந்த கோடு இப்படி வருது இப்படி வருது எப்படியோ வருது. இந்த மனுஷன் ஒரு கோடு போட்டால் மேலேருந்து கீழே வரைக்கும் ரெண்டாக வெட்டி அப்படியே விழுகுது. உண்மைகளும் வரலாறும் சான்றுகளும். என்ன ஒரு கைவண்ணம், என்ன ஒரு திறன். அவர் மிக அழகாக கரு ஆறுமுகத்தமிழன் அந்த பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. இவருடைய இந்த சான்றுகளை எடுத்து வைத்து அடுக்கி அதன் மீது நடக்கிறதே அழகு. ஆனால் அதன் மீது நடனம் ஆடுகிற ஒரு மனுஷன் நீ முடிஞ்சா பாரு அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய ஆசை ஒன்று இருந்தது, இப்போ இருக்கு. பாரதி வந்து மதுரையில் வாழ்ந்த காலத்தை வைத்து ஒரு படைப்பை உருவாக்கணும்னு சொல்லிட்டு, அது எப்பெல்லாம் அந்த ஆசை வருதோ அப்பெல்லாம் அந்த மனுஷன் முன்னாடி வந்து நிற்கிறாரு, எழுதி பார்ப்போம் அப்படின்றாரு. அது வந்து வேற எவனா பாரதிகிட்ட போகவே முடியாதுங்க நீ. அதாவது குறுக்கும் நெடுக்குமாக பாரதியின் வாழ்வை, பாரதியின் படைப்பை, பாரதி எழுதியதை, பாரதி எழுத தவறியதை, எழுதிய பொழுது பாரதியின் மன ஓட்டத்திற்குள் இருந்து அதை அந்த அந்த சொல்லை கண்டுபிடித்து கொடுப்பதை என்ன ஒரு புலமை ஆய்வு. அது வந்து எப்படி சொல்றது, அதாவது வந்து வரலாறு சார்ந்த விஷயத்தை ஒரு நான் என்னுடைய இரண்டு நாவல்களும் வந்து அடிப்படையில் ஆய்வை, மிகப்பெரிய ஆய்வின் மீது தான் அந்த படைப்பை நான் வந்து உருவாக்கியிருக்கிறேன். ஆனால் இந்த இரண்டு நாவல்களிலும் என்னுடைய ஆய்வுக்கு நான் மானசீகமாக ஒருவனை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டேன் என்றால் அது சலபதி தான் என்று நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். வந்து அது வந்து இந்த வாய்ப்பு எனக்கு நான் கிடைத்த எனக்கான ஒரு பெருமையாக நினைக்கிறேன். குறிப்பாக இந்த பெருநூல் ஆராய்ச்சி இளமை போம் அப்படின்னு பாரதி ஒரு இடம் சொல்லுவார். இந்த சொல் எப்பெல்லாம் நினைவுக்கு வருதோ அப்பெல்லாம் சலபதி தான் நினைவுக்கு வருவார். வந்து இவ்வளவு கிறுக்கு பிடிச்ச மாதிரி வந்து அரசு ஆவண காப்பகங்களில் எப்பெல்லாம் போய் மூச்சு முட்டுதோ அப்பெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருகிற மனிதன் சலபதி தான். நம்ம ஒரு சின்ன ஆவணத்தை தேடுறதுக்கு வந்து இங்கே கிடக்குறோம். இந்த மனுஷன் வந்து மா மாச கணக்கில் வருஷ கணக்கில் இதுக்குள்ளே எப்படி இருந்து கொண்டே இருக்கிறார் என்று அந்த நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக பாரதி தோமுசியுடைய காலமும் கருத்தும் புத்தகத்தை படித்துவிட்டு அந்த பித்து நிலை வந்து வேற ஒரு புத்தகத்தை படிக்கிறப்ப கிடைக்காதான்ற ஏக்கம் எனக்கு எப்பொழுதும் இருக்கு என்று சலபதி எழுதியிருப்பார். அப்படி ஒரு பித்து நிலையை ஒரு ஆய்வில் உருவாக்க முடியும் என்றால் அப்படி உருவாக்கிய ஆய்வு நூட்கள் சலபதியினுடைய ஆய்வு நூட்கள் என்று நினைக்கிறேன். குறிப்பாக அவருடைய வஉசியும் திருநெல்வேலி எழுச்சியும் அந்த புத்தகத்தை படிச்சுட்டு தான் இப்படி ஒரு புத்தகம் வந்து ஒரு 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 ஆளுமையை பற்றியோ அல்லது ஒரு போராட்டத்தை பற்றியோ ஒரு வரலாற்று சம்பவங்களை பற்றியோ நிகழ்வுகளை பற்றியோ இப்படி ஒரு புத்தகம் ரொம்ப சின்னது தான். இப்போ நம்ம கரு ஆறுமுக தமிழன் அவருடைய இறுதியாக வந்த தமிழ் கலைக்களஞ்சியத்தின் கதை ஒரு ஐம்பது அறுபது பக்கம் தான் அந்த புத்தகம். ஆனால் அந்த புத்தகத்தை வந்து சிலர்லாம் எழுதியிருந்தால் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பக்கம் கூட எழுதியிருக்கலாம். அப்படியே அடைச்சு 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 ஏற்றி எழுதியிருக்கலாம். இவ்வளவு சின்ன புத்தகம். ஆனால் வந்து ரெண்டு நாள் வந்து அந்த புத்தகத்தை படிச்சுட்டு வந்து தூக்கமே இல்லை. ஒரு முப்பது வருஷம் வந்து பெரியசாமி தூரன் வந்து தமிழ் கலைக்களஞ்சியத்திற்காக தன்னை ஒப்பு கொடுத்து விட்டு அதில் இருந்து விலகி போகிற அந்த தருணத்தோடு தான் அந்த கட்டுரையை, அந்த புத்தகத்தை முடித்திருப்பார். முப்பது வருஷம் ஆச்சு, இனிமேலாவது நான் போய் கதை எழுதுறேன், கவிதை எழுதுறேன், நான் நினைக்கிற பாடல்களை எழுதுறேன் விடுன்னு சொல்லிட்டு போகிற அந்த துயரமும் அந்த மனநிலையும் அந்த உழைப்பை, அதான் அந்த உழைப்பினுடைய முக்கியமான புள்ளிகள் கண்ணிகள் ஒன்று கூட வந்து சிதறவிடாமல் கோர்க்கிறது. அந்த கோர்க்கிற ஒருத்தருக்கு, அதாவது வெறுமனே ஒரு கயரை கட்டி தொங்க விடுறது இல்லை, கயரை பூரா முடிச்சு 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 முடிச்சா போட்டு அதை வந்து இவன் கயிறு கட்டியிருக்கானா, கயிறுல முடிச்சிலே ஒரு கயிறு கட்டியிருக்கானான்னு பார்க்கிற அழகு இருக்குல்ல. ஒரு ஆய்வாளன் வந்து எப்படி இருக்கணும், எப்படி வந்து தரவுகளை சேகரிக்கணும், அதிலிருந்து அதாவது சேகரிக்கிறது மட்டும் இல்லை, வண்டி வண்டியாக சேகரிச்சிடலாம். அவர் மிக அழகாக நண்பர் சொன்னதை போல வந்து தரவுகளை சேகரிப்பதற்கே எவ்வளவு பெரிய உழைப்பு தேவைப்படுகிறது என்பது நம்மில் பலருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் அந்த தரவுகளை சேகரித்த பிறகு அதிலிருந்து அவர் உருவாக்குகிற அந்த பார்வை இருக்கு இல்லையா, அந்த பார்வை தான் இந்த நூற்றாண்டில் ஒரு வரலாற்று ஆசிரியனாக தமிழ் இலக்கியத்திற்கும் கருத்தியல் உலகத்துக்கும் சலபதியின் மகத்தான பங்களிப்பை சொல்லுகிற மிக முக்கியமான விஷயம் என்று நினைக்கிறேன். பல்வேறு பல நூற்களில் அதே போல எழுத வந்து வம்சமணி தீபிகை பற்றி அவர் எழுதிய கட்டுரை தான் வந்து வந்து பல நாள் தூக்கத்தை கெடுத்த கட்டு. ஒருவேளை பாரதி இந்த புத்தகத்தை எழுதியிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? அதற்கு பிறகு எட்டயபுர ச வரலாற்றை அல்லது பாஞ்சாலங்குறிச்சி வரலாற்றை அது சார்ந்த ஆவணங்களை பூரா தோண்டி தோண்டி பார்க்க பார்க்க இப்போ வரைக்கும் பதபதப்பா இருக்கு. இந்த புத்தகத்தை எழுதியிருந்தால் அவனே சொல்றது போல என்னோ நானே எழுதுகிற என்னுடைய கைவண்ணத்தில் என்னுடைய எழுத்தில் நான் இதை வந்து மிக முக்கியமான ஒரு நூலாக எழுதுகிறேன் என்று பாரதியுடைய அந்த கோரிக்கை, அந்த கடிதம், ஒருவேளை வம்சமணி தீபிகத்தை பாரதி எழுதியிருந்தால் என்ன ஆயிருக்கும் என்று இவர் அந்த கல்லை தூக்கி போடுற வரைக்கும் தெரியாது. தூக்கி போட்ட பிறகு, அதாவது பாரதி வாழ்க்கையில் நடக்காமல் போனதற்காக இவ்வளவு சந்தோஷப்பட வைக்கிற ஒரு கட்டுரையாக, ஒரு ஆய்வாக. ஏனென்றால் முதல் முதலில் உங்கள் பலருக்கும் தெரிந்ததுதான், பாரதி வந்து கடலூர் சிறையிலிருந்து விடுதலைக்காக எழுதி கொடுத்த அந்த கடிதத்தை கண்டுபிடித்து முதலில் வெளியிட்டவர் சலபதி என்பது நம்மில் பலருக்கும் தெரியும். இதை வெளியிட்டிருக்கணுமா என்ற ஒரு ஒரு அப்பெல்லாம் வந்து கல்லூரி காலங்களில் இதை ஏன் வெளியிட்டிருக்கணும், இதை வெளியிட்டிருக்கணுமா, ஒரு பெரிய மகாகவியினுடைய ஒரு இருண்ட பக்கத்தை அல்லது அவனுக்கு அவமானம் தேடித்தர்ற ஒரு செயலை வந்து இது செய்தா அப்படின்ற ஒரு அதிர்ச்சியெல்லாம் அந்த காலத்தில் உண்டு. ஆனால் பாரதியை வந்து ஒரு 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 எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட பிம்பமாக கட்டமைக்கிறதிலிருந்து விலக்கி ஒரு ஒரு துயரமும் ஆவேசமும் கனவும் கனிவும் வீழ்ச்சியும் கொண்ட ஒரு மனித முகத்தை கொண்டு வந்து அச்சு அசலாக பொருத்தியதில் சலபதிக்கு ஈடாக இன்னொரு ஆய்வாளன் தமிழில் இல்லை என்று நான் சொல்லுவேன். அப்படி பாரதியுடைய இயலை அதே போல வந்து முழுமையாக எல்லா வகையிலும் வந்து சலபதியினுடைய பங்களிப்பு ஒரு வரலாற்று துறையில் தொடர்ச்சியாக பணியாற்றுகிற அல்லது தொடர்ச்சியாக தேடிக்கொண்டே இருக்கிற என்னை போன்றவர்களுக்கு ஒரு பெரும் வியப்பை எல்லா கட்டத்திலும் ஏற்படுத்துகிற ஒரு மனிதராக இருக்கிறார். அவர் காலத்தில் நாங்கள் நாம் வாழ்கிறோம் என்பதே பெருமை அடைகிற விஷயம். அதே போல வந்து ஒரு இப்போ கூட வந்து ஐயா பேசுகிற பொழுது சொன்னார், வந்து ரொம்ப இலகுவான மொழி அவருடைய மொழி அப்படின்னாரு. கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, பேராசிரியரை புகழ்றதுக்கு நான் அப்படியெல்லாம் வந்து இல்லை. ஆனால் செறிவான மொழி, ரொம்ப செறிவான மொழி, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. நீங்கள் எதையாவது கொடுத்துட்டு இலகுவாக எதையாவது எழுதி கொடுத்துட்டு அவருடைய கமெண்ட்டை கேட்டால் தான் தெரியும் அவர் அவர் எந்த பக்கம் நிற்கிறாருன்னு. எனவே நான் முதல்ல குறிப்பிட்டது போல் சில விஷயத்தை இருந்து படிக்காமலே இருக்கலாமா அப்படின்னு தான். ஏன்னா இந்த கிராமத்தில் ஒன்று சொல்லுவாங்க, முரடன் முரடன் கிட்ட போய் சுளுக்கு எடுக்கக்கூடாதுன்னுவாங்க. நீங்கள் சலபதி எதையாவது படிக்கிறாருன்னா இது வந்து முரடன் கிட்ட கொடுக்குற சுளுக்கு எடுக்கிற மாதிரி தான். இந்த மனுஷன் நம்மளை கொல்லாம விட மாட்டார். ஒன்றும் இல்லைங்க, காவல் கோட்டை ஆயிரம் பக்கம் எழுதியிருக்கிறார். ஆனால் அவர் கேட்ட முதல் கேள்வி, ஏன் முன்னுரை எழுதலை? ஏன் ஏன் எழுதுனதை பற்றி பேசுனியா? முதல் கேள்வி எனக்கு நல்லா, முன்னுரை ஏன் எழுதலைன்னு. நான் வந்து எழுதி புஸ்தகத்தை நாவல் எழுதி முடிச்சிட்டேன், என்னால் வந்து என்ன முன்னுரை எழுதுறதுன்னு எனக்கு ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு, அதனால் எழுதலைன்னு. சில நேரம் புத்தகம் எழுதுறதே முன்னுரை எழுதுறதுக்கு தான், அது தெரியுமா உனக்கு அப்படின்னு ஆரம்பித்தார். சரி, இது தப்பிக்க முடியாது இந்த இது. இதே பல பல அனுபவங்களை சொல்கிறேன். சந்திரஹாசம் என்ற கிராஃபிக் நாவல், அந்த நாவலை வந்து ஆங்கிலத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு மொழிபெயர்ப்பாளர் விட்டு மொழிபெயர்த்து கொடுத்துட்டு மொழிபெயர்ப்பு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நிம்மதியாக இருந்தோம். சரி, யாராவது ஒருத்தர் எடிட் பண்ணணுமே அப்படின்றதுக்காக அந்த எடிட் பண்ணுற பொறுப்பை வந்து சலபதி கிட்ட கொடுத்தோம். கொடுத்த பிறகுதான் தெரிஞ்சு அந்த வேலையை இனிமேல் தான் துவக்கணும் அப்படின்னு சொல்லி. மனுஷன் இப்படியாங்க, ஒரு ஆள் ஒரு பக்கத்தை நூறாக கிழிக்கலாம், ஆயிரமாக கிழிச்சு ஏன் கிழிச்சேன்றதுக்கு அவர் ஆற்றின அந்த உரை இருக்க வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாத உரை. அதாவது ஒவ்வொன்றுக்குள்ளேயும் சிரத்தையும் நேர்த்தியும் அதனுடைய துல்லியத்தை அடையாமல் அதை தொடக்கூடாது என்பதும், தொடுகிற ஒன்றை துல்லியத்தை நோக்கி நகர்வதுமான அவருடைய உழைப்பும் அவருடைய பணியும் உன் கரம் பற்றி நடக்க என்ன எப்பொழுதும் ஆசைப்படுவேன் என் தோழா என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆய்வாளர் சலபதி பற்றி ஆய்வுகளின் அடிப்படையில் நாவல்கள் எழுதும் சு. வெங்கடேசன் அவர்களினுடைய ரசனையான பேச்சிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.